தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சித்தேரி ஊராட்சியில் 63 மலை கிராமங்கள் உள்ளன. சித்தேரி ஊராட்சியில் 7 அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி உள்ளன. இந்த உண்டு உறைவிட பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த மாணவர்கள் பள்ளி செல்ல வேண்டும் என்றால் சித்தேரி ஊருக்குள் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டும். இதன் காரணமாக மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் பள்ளி செல்ல வாகன வசதி இல்லாததால் இடைநின்ற பழங்குடியின மாணவர்கள் மீண்டும் பள்ளி செல்ல தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடந்த 6ஆம் தேதி சென்னை தலைமை செயலகத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நடந்த விழாவில் 26 வாகனங்களின் பயன்பாட்டை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஒரு வாகனம் சித்தேரியில் உள்ள அரசு உறைவிட துவக்க பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் வசதிக்காக வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நேற்று சித்தேரி ஊராட்சி தொடக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளி செல்ல வாகனம் பயன்பாட்டிற்கு வந்தது. இதனை பாப்பிரெட்டிப்பட்டி திமுக கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் சந்தோஷ்குமார் மற்றும் ஊர் பொதுமக்கள் சீர்வரிசையுடன் வரவேற்று வாகனத்தை அலங்கரித்து ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். அப்போது பள்ளி குழந்தைகளுக்கு பலூன் வழங்கி வாகனத்தில் ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் பழங்குடியினர் நலத்திட்ட அலுவலர் அசோக் குமார், தனி தாசில்தார் ஜெய்செல்வன், தலைமை ஆசிரியர்கள் சடையாண்டி, லோகநாதன், கட்சி நிர்வாகிகள் வெங்கடேஷ், பிரகாஷ், தீர்த்தகிரி, கார்த்திக், ஊராட்சி மன்ற தலைவர் கோவிந்தம்மாள், சண்முகம் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.